முதலில் விஜய்க்கு வாழ்த்துக்கள். எந்த அரசியல் கட்சியும் காவல்துறையின் இந்த தொடர் வன்முறைக்கு எதிராக இப்படி ஒரு இயக்கம் கண்டதில்லை. சிவகங்கையில் அஜித்துக்கு ஒரு போராட்டம் என்று இப்படி நடக்குமே ஒழிய, தொடர்ந்து நடந்த இந்த கஸ்டோடியல் டெத்ஸுக்கான எல்லாவற்றையும் தொகுத்து இதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை ஒரு பெரிய அரசியல் கட்சி செய்ததற்கு உண்மையிலேயே அந்த கட்சிக்கு வாழ்த்து தெரிவிக்க வேண்டும். திரு விஜய் அவர்கள் களத்தில் இறங்கி செய்த அவருடைய முதல் போராட்டமாக இந்த போராட்டம் அமைந்தது எனக்கு மனதுக்கு மிக மிக மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக பார்க்கிறேன். நேற்று திரு விஜய் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடந்த கஸ்டோடியல் டெத்ஸில் பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸோட ஃபேமிலியை அழைத்து நேரில் சந்தித்து அவர்களுக்கு ஆறுதல் தெரிவித்ததோடு இருபத்தைந்தாயிரம் நிதி உதவியை செய்திருக்கிறார். அவர்கள் அத்தனை பேரின் குடும்பத்துக்கும் நீதி கிடைக்க தேவையான சட்ட உதவிகளை தமிழக வெற்றிக் கழகம் செய்ய வேண்டும் என்று அதன் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். திரு நிர்மல்குமாரிடம் இந்த பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது என்று நான் தெரிந்து கொள்கிறேன். இன்னைக்கு ஒரு குறைந்த நேரம்தான் திரு விஜய் பேசினார். இன்றைக்கி ஆர்ப்பாட்டம் சென்னையில் சிவானந்தா சாலையில் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் ரொம்ப குறைந்த நேரம் பேசிய திரு விஜய் அவர்கள், ஒரு குடும்பத்துக்கிட்ட சாரி கேட்டீங்க, எல்லாருக்கிட்டையும் இருபத்தி நாலு பேர்கிட்டையும் சாரி கேட்டிங்களா?
திருப்பவனம் மடப்புரம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு இளைஞர். அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க, தப்பு இல்லை. இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார். உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த இருபத்தி நாலு பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
சாரி கேட்குறதுக்கு நீங்கள் எதுக்கு சாரி கேட்குறதுக்கு அவங்களுக்கு ஓட்டு போட்டது? சட்டம் ஒழுங்கு சரி பண்ணுற வேலையை பாருங்கள் என்று திரு விஜய் அவர்கள் பேசினார். எனக்கு ஃபஸ்ட்டு இது ஒரு மனதுக்கு, நீங்கள் சொன்னது போல் மனதுக்கு பிடித்தமான ஒரு விஷயம். நிறைய பேர் கேட்பாங்க, உனக்கு என்ன இவ்வளோ தைரியம், எப்படி இவ்வளோ தைரியமாக நீ எல்லாத்தையும் எதிர்கொள்கிறேன்ட்டு. ஒரு அரசு பணியில் ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருந்த நான் இப்படி போராளியாக மாற்றப்பட்டதற்கு காரணமே காவல்துறையில் நான் சந்தித்த வன்முறை, காவல்துறையால் நான் சந்தித்த வன்முறை. பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி எட்டு அன்று நான் கைது செய்யப்பட்ட அன்று இரவு சிபிசிஐடி போலீஸார் என்னை இரவு முழுக்க வைத்து என்னை செய்த அந்த சித்திரவதைகள் தான் நான் காவல்துறை யாரையும் இது போல சித்திரவதை செய்யக்கூடாது என்று ரெண்டாயிரத்தி எட்டு முதல் இன்று வரை கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகளாக நான் தொடர்ந்து இதை பற்றி பேசி கொண்டிருப்பதற்கான காரணம், நானே இந்த வன்முறையை சந்தித்திருக்கிறேன்.
இப்படி போலீஸ் எப்படி நடந்து கொள்ளும் என்பது எனக்கு தெரியும். இதனால தான் நீ எப்படி இந்த மாதிரி இவ்வளோ தைரியமாக இப்படி பண்ணுறேன்னு எனக்கு பயம் போயிடுச்சு. இவ்வளோ தானே பண்ணுவீங்க, நான் பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு, அதனால தான் என் கையை உடைத்த பிறகு கூட நான் மீண்டும் துணிச்சலாக எதிர்கொண்டிருக்கேன். இங்கே நீங்கள் நல்லா கவனித்து பார்க்கணும். நேற்று நாம் அந்த நவீன் பொலினேனி வழக்கு பற்றி பேசினோம்.
பொல்லினேனி.
நம்ம வாயை மூடுவதற்கு காவல்துறை என்னென்னவெல்லாம் செய்தது. நீங்களும் லியோவும் வழக்கே சந்திச்சிருக்கீங்க. எதுக்கு வழக்கு? வராகி மீது உள்ள வழக்கை பற்றி பேசியதற்காகத்தான் வழக்கு. நினைவு இருக்கா? புலனாய்வில் அன்னைக்கு நாம் அதை கண்டு அஞ்சி பேசுவதை நிறுத்தி இருந்தால் பொலினேனி வழக்கை பற்றி பேச முடியுமா? பேசக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த மிரட்டல். புரிகிறதா?
இன்னும் அது மட்டும் இல்லை சார், அஜித்குமார் வழக்குலையும் வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை எக்ஸ்போஸ் பண்ண பங்கு நம்மளோட சேனலுக்கு இருக்கு.
நமக்கு இருக்கு. அதை யாருமே செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் அருண் மிரட்டுறாரு. இன்னைக்கு திருப்பியும் நவீனை பற்றி பேச போகிறேன் நான். இன்னும் கூடுதல் தகவல்கள் வந்திருக்கின்றன. இன்னைக்கு நான் பேச போகிறேன். இவங்க நோக்கத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். வராகி மீது பொய் வழக்கு போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பேசுகிறோம். என்ன தப்பு இதில்? ஆ, இதுக்கு அந்த இன்ஸ்பெக்டர் அவர் இதுலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துக்கிறாரு. சார், வழக்கை பற்றி பேசி விசாரணையை திசை திருப்புறாங்க. என்ன திசை திருப்பிட்டாங்க? பேசுறது
அதுக்கப்புறம் நீதிபதிகள்லாம் வந்து அதை கண்டிச்சிட்டாங்க.
ஆ
அவங்க பேசட்டுங்க, எப்படிங்க அவங்க பேசுறதுனால நீங்க வந்து விசாரிக்கிறதுல
ஆ இடையூறாக எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். ஆனால் இப்போ அந்த எஃப்ஐஆர் போட்டதோட நோக்கம் புரியுதா? அன்னைக்கு நீங்கள் பயந்துக்கிட்டு வாயை மூடி இருந்தீங்கன்னா நவீன் பொலினேனி வழக்கை பற்றி எவனுமே பேச மாட்டான். இன்றைக்கி யாரும் பேசுறது இல்லை தானே. இது யாருமே இப்படி பேசக்கூடாது, இவர்களை கேள்வி கேட்கக்கூடாது என்ற ஆணவத்திலும் அந்த நோக்கத்திலும் தான் இவர்கள் நம்ம மீது வழக்கு போட்டு நம்மை மிரட்டினார்கள்.
இந்த இருபத்தி நாலு மரணங்களும் டோட்டலா சைலண்ட் ஆக்கப்பட்டிருந்துச்சு. அது தொடர்பாக யாருமே பேச முடியாது, மற்ற மீடியாக்களும் அதை டச் பண்றது கிடையாது. பட் இன்னைக்கு விஜய் அவர்கள் அதை தொடும்போது இந்த விவகாரம் ஹோல் தமிழ்நாடுக்கும் சென்று சேர்ந்திருக்கு சார்.
அதுதான் அதில் முக்கியம் மாலதி. இந்த விஷயத்திலும் போலீஸ் தனது வேலையை காட்டியிருக்கிறது. இருபத்தி நாலு பேர் இருபது பேரோட குடும்பங்களை விஜய் நேற்று சந்தித்தார் அல்லவா? சந்திக்க போகிறாங்கன்னு தெரிஞ்சு போலீஸ் அங்கே போய் புள்ள தான் செத்துட்டான், குடியிருக்கிற வீட்டை காலி பண்ண வச்சுருவோம், விஜய் பார்க்க போகாதீங்க. இதில் ஒரு மூணு பேர் வரேன்னு சொல்லிட்டு வரல, மீதி இருக்க மேலே கஞ்சா கேஸை போட்டு விட்டுருவேன் தெரியுமா? இப்போவும் ஓ விஜய் பார்க்க போகிறீங்களா, கஞ்சா கேஸ் போட்டுருவேன், ஒன்றை தூக்கி ரிமாண்ட் பண்ண. அதை மீறி அந்த இருபது பேர் சென்றிருக்கிறார்கள். ஸோ இந்த விவகாரத்தை விஜய் கையில் எடுத்து பேசியது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. அவருக்கு வாழ்த்துக்கள்.
சார், அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட வந்த வந்த நிறைய பேர்த்த வந்து போலீஸார் மடக்கி வச்சுட்டு அவங்கள ரிட்டர்ன் அனுப்பி அனுப்பிவிட்டதாகவும் செய்தி.
காட்சிகள் வந்து கொண்டிருக்கிறது. செங்கல்பட்டு இன்னொரு மாவட்டத்திலாம் சென்னையிலிருந்து சேர்ந்த சென்னையை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டுமா? நீதிமன்றம் அப்படி உத்தரவு போட்டிருக்கா? இது இந்த காவல்துறையினரோட சிறுமதியை காட்டுகிறது. மு க ஸ்டாலின் ஒன்றும் இவங்க காஞ்சிபுரத்துலேருந்து தாவே காலுங்க வந்தாங்கன்னா புடின்லாம் சொல்லியிருக்க மாட்டாங்க. இது இந்த போலீஸ்காரங்க கூட்டம் சேரக்கூடாது, நமக்கு எதிராக பேசுகிற ஒரு இஷ்யூவில் போய் கூட்டம் இவ்வளோ சேர விட்டோம்னா நமக்கு என்ன மரியாதை?
குறிப்பாக செந்தில்வேலன் பண்ணுறது, செந்தில்வேலனும் டேவிட்சன் ஃபாதர் ஜானும் சேர்ந்துக்கிட்டு செய்யக்கூடிய வேலை தான் இது.
அந்த போராட்ட இடத்துக்கு வர்றதுக்கே சார் அதுக்கு முன்னாடி எட்டு கிலோமீட்டர் முன்னாடியே எல்லாரோட வண்டியும் தடுத்து நிறுத்தியிருக்காங்க சார்.
அதை நான் தவறுன்னு சொல்ல மாட்டேன் மாலதி.
பிளஸ் அங்க இங்கேன்னு எல்லா இடங்கள்லயும் தாவேக்காவினரோட வண்டிகள் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு.
நான் வாகனங்கள்னால் நான் இந்த வேனில் வர்றவங்களை தடுத்து நிறுத்துறதை நான் கண்டிக்கிறேன். இந்த வாகனங்கள்லாம் தீவுத்திடலை நட நிறுத்தணும், வேறு இடங்களை நிறுத்திட்டு வரணும்னு சொல்கிறத நான் முழுமையாக வரவேற்கிறேன். இது போலீஸோட வேலை.
திரு விஜய் அவர்கள் ரொம்ப கம்மியா பேசுனாங்கன்னு நீங்க சொன்னீங்க. ஒண்ணு வெயில், இன்னொன்னு இது ஒரு அவங்க ஒரு மெசேஜை சென்ட் பண்றாங்க. இது போதுமான அளவுக்கு ஸ்பீச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க குறிப்பா சொன்னது என்னன்னா, சாரி வேணாம் நீதி வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்த.
That is the message, that is the message.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு எதிராக பேசுவதில் நம்ம இடையூறு பண்ணணும்னு போலீஸ் பண்றாங்க. ஸோ இப்போ மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியல, ஓ இது பெரிய விஷயம் போல இருக்கு, அதிகாரிகள் இப்படி தப்பு பண்ணிட்டு இருக்காங்கன்ற கவனம் முதலமைச்சரை கூட எட்டிடக்கூடாதுன்றதுக்கு ஒரு காரணமா இருக்குமாங்க சார்?
இப்படிலாம் காரணமாக இருக்கும்னு நான் நினைக்கல. ஏன்னா எட்டுனா மட்டும் கீச்சிடுவார் அவரு. வாயை பிடுங்காதீங்கம்மா, பேசாமல் இருக்குமா. ரெண்டாயிரத்தி ஒன்பது என்ற நினைவு, சென்னையிலே சட்டக்கல்லூரி மாணவர்கள் அடித்து கொண்டார்கள். அது ஒரு சாதி ரீதியான மோதல்னு வச்சுக்கோங்க, அடித்து கொண்டார்கள். அன்று மாலை புதிய கமிஷனர். அதே போல் வேறு ஒரு சம்பவம். ஏன்னா இதையே எடுத்துங்களேன், ஆம்ஸ்ட்ராங் கொலையை எடுத்துங்களேன், மாற்றினார்கள். இந்த அருண் வந்ததுலேருந்தே பிரச்சனை. விமான சாகச நிகழ்ச்சியில் அஞ்சு பேர் செத்ததாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இந்த என்கவுண்டர், ஆம்ஸ்ட்ராங் என்கவுண்டர், திருவேங்கடம் என்கவுண்டர் இருக்கட்டும், அதுக்கப்புறம் ரெண்டு மூணு காக்காத்தோப்பு பாலாஜி என்கவுண்டர், கூலிப்படை போல் அருண் வேலை செய்கிறார்னு தொடர் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டு இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த டாக்டர் ஷியாம் பிரசாத்தை மிரட்டின அந்த இன்சிடெண்ட்டாக இருக்கட்டும், அண்டு நம்ம அலுவலகம் சந்தித்த பிரச்சனை, இதுவும் அட்வர்ஸ் பப்ளிசிட்டி தானே கவர்மெண்ட்டுக்கு. எதுவுமே பண்ண முடியாமல் இருந்தேன்னா இப்போ இதுக்கு மட்டும் இவருக்கு சிஎம்முக்கு தெரிஞ்சான்னு பயந்துருவாங்களே அவங்க. அருண் தான் சிஎம் இங்கே, புரிஞ்சுக்குங்க. நேற்று என்ன நக்கலாக ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு பார்த்தீங்களா? ஆ என்ன ஆணவம் பார்த்து பார்த்தீங்களா? ஆ ஒன் பை ஒன் கேளுங்க, ஒன் பை ஒன் ஒன் ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். கிளாசிக்கல் கேஸ் ஆஃப் சூசைடு. ஒரு சைக்காட்ரிஸ்ட் அவர், ஆ ஃபாரன்சிக் சைக்காலஜிஸ்ட் அவர். விசாரணை நடந்துன்னு இருக்குதுல்ல, விசாரிக்கிறோம், அவ்வளோதானே. சூசைட் தான் சார். சேர் இல்லை சார், சிமெண்ட் மூட்டை இருந்துச்சு. ஆ வேணா உங்களுக்கு சிமெண்ட் மூட்டையை காட்டுறோம், நக்கல். ஆ எங்கே நம்மளை யாரும் எதுவும் பண்ண முடியாதுன்ற ஆணவம் இருந்துச்சுன்னா ஒரு அதிகாரி பேச வரமா இப்படி?
அதான் ஏன் வந்து கைகள் கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு கேட்கும்போது அது வந்து கிளாசிக்கல் சூசைடு. பொதுவாக வந்து நம்ம தப்பிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தற்கொலை பண்ணிக்கிறவங்களே கண்டிப்பா கையை கட்டிப்பாங்க.
இதெல்லாம் நீங்கள் ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு எதுக்கு சொல்கிறீங்கன்ட்டு தான் விசாரிக்கிறோம், அவ்வளோதான். விசாரணை டீட்டெயிலு, சூசைட் நோட்டு டீட்டெயில் எல்லாம் பொது வெளியில் போடுவீங்களா நீங்கள்? ஆ ஆயிரம் சந்தேகத்தை பப்ளிக் எழுப்புவான்.
அது வேலை. நான் பத்திரிக்காரன், நூறு சந்தேகத்தை எழுப்புவேன், நான் டெய்லி எழுப்புவேன். இது என் வேலை. யாராவது பற்றி பேசினேன்னா உடனே கேஸை போட்டு மிரட்டுறது. இப்படி ஒரு கமிஷனர் ஆட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். நான் தொடக்க காலத்திலிருந்து சொல்லி கொண்டிருக்கிறேன்ல, இந்த அதிகாரிகளால் தான் இந்த அரசுக்கு கெட்ட பேர். இன்னைக்கு ஒரு பெரிய கட்சி போய் போலீஸ் அடித்து கொன்னவங்களை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்திட்டாங்க பார்த்தீங்களா? ஒரு விக்டிமோட மதர்ன்னு நினைக்கிறேன். எங்களுக்காக யாருமே பேச மாட்டாங்கன்னு நினச்சோம். ஒரு புதுசாக கட்சி ஆரம்பித்தோம், விஜய் எங்களுக்காக பேசுகிறார், ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்ட்டு. இன்றைக்கி இஷ்யூ ஆகிடுச்சா? எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது பொது விஷயமாக, இந்த காவல்துறை வயலன்ஸு பொது விஷயமாக விஜய் போன்ற தலைவர்கள் இதை கையில் எடுத்தது எனக்கு உள்ளபடியே மகிழ்ச்சி. அப்போது தான் போலீஸுக்கு பயம் வரும். சட்டப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு சட்டப்படி தண்டனை வாங்கி கொடு, எதுக்கு அடிக்கிற? ஒவ்வொரு வருஷமும் ஒரு அஜித்குமார், ஒரு பென்னிக்ஸ், ஒரு ஜெயராஜ் சாவணுமா ஒரு நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி? ஆ, திமுக ஆட்சி வந்ததுலேருந்து தொடர்ந்து செத்துக்கிட்டு இருக்கிறானே. அப்போ காவல்துறைக்கு அடிச்சு கொண்டா எங்களை ஒன்றும் பண்ண முடியாதுன்ற திமிரு தானே. அஜித்குமார் சாவலைன்னா அந்த விஷயம் பெருசாக இருக்குமாம்மா? இந்த விஷயம் பெருசாக வந்து போலீஸில் ரிஃபார்ம் வரதுக்கு ஒவ்வொருத்தன் செத்துக்கிட்டு உயிரை கொடுக்கணுமா? ஆ, போய் ஃபோன் பண்ணி சாரிம்மா, சீஃப் மினிஸ்டரா நீங்கள், வெக்கமா இல்லை? சாரி கேட்கறதுக்கு ஓட்டு போட்டோம், கையாலாகத்தானே அதுக்கு பேர் சாரி கேட்கறதுக்கு தெரியுமா?
சரி சார். இப்போ இந்த விஜய் அவர்களுடைய போராட்டம் என்ன மாதிரியான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நீங்க நினைக்கிறீங்க?
எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தாது.
சார்? ஆனால் அரசியலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்ல சார்.
அரசியலில் விஜய்க்கு இது நற்பெயரை ஈட்டி தரும். அரசியல் ரீதியாக விஜய்க்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதை நான் சொன்னேன்ல. ஸோ போலீஸால் பாதிக்கப்படாதது யார்ப்பா? அவன் பிரசாத்தை கேட்டால் கதை கதையாக சொல்லுவான். சாதா பிரசாத் பைக் பிரசாத் ஆகிட்டான்.
இல்ல, அதாவது நீங்க மாற்றம் ஏற்படாதுன்னு சொல்றது வந்து திமுக அரசு நிர்வாகத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாதுன்றீங்க.
அரசியல் நிர்வாகத்தில் அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னோட என்னோட விருப்பம் மாற்றம் ஏற்படணும், திருத்திக்கணும். சாதாரணமாக ஒருத்தனை அடித்து ஒரு உயிரை பறிச்சுட்டா குற்ற உணர்ச்சி வரணுமா? அவன் வாழ்ந்திருந்தான்னா நல்லா வாழ்ந்திருப்பாம்மா, கல்யாணம் பண்ணி புள்ள குட்டி பத்து சந்தோஷமாக இருந்திருப்பான், அவங்க அம்மா சந்தோஷமாக இருந்திருக்கும். ஆ, கொண்டுட்டீங்கல்ல இன்னைக்கு, இல்லாத நகைக்காக கொன்னீங்கல்ல. ஸோ அது நிற்கணும்னு நினைக்கிறேன். மாற்றம் நிகழுமான்னு கேட்டால் இந்த பொம்மை முதல்வரின் ஆட்சியில் எந்த மாற்றமும் நிகழாது என்று நான் நம்புகிறேன்.
இப்போ திரு விஜய் அவர்கள் கூட சார் இந்த நவீன் கேஸை ஓரளவுக்கு டச் பண்ணிட்டு போயிருக்கலாம் அப்படின்னு தோணுது சார். பட் எந்த கன்ஃபர்மேஷனும் இல்லாம அவர் பேச முடியுமா?
கன்ஃபர்மேஷனை பண்ணுறது தான் உங்கள் வேலை. அதுக்கு தான் அரசியல் கட்சி வச்சுக்கிறீங்க, அதுக்கு தான் உங்கள் கூட இத்தனை பேர் இருக்காங்க, அதுக்கு தான் நிர்வாகிகளை வச்சுருக்கீங்க. விசாரிங்க. ஏன் நயினார் நாகேந்திரன், எடப்பாடி பழனிசாமியும் பேசுனாங்கல்ல?
ஸோ அதுக்கே நீங்க ஒரு போராட்டம் செய்யறீங்க அப்படின்னும் போது அதை லைட்டா அவர் டச் பண்ணியிருக்கணும்.
ஆ,
ஏன்னா இந்த அரசியல் கட்சிகள் வந்து தொடர்ந்து இது இப்போ மட்டும் நடக்கிறது இல்லை, ஆண்டாண்டு காலமாக நடந்துட்டு தான் இருக்கு. இந்த சிறையில் வந்து இந்த லாக்அப் மரணம் அப்படி நடந்துட்டு இறந்தது இறந்த உடனே வந்து பணத்தை கொடுக்கறது அதை எப்படி பார்க்குறீங்க? சரியா இருக்குமா? ஏன்னா செத்த ஒருத்தரை அடிச்சு கொன்னுட்டு பணத்தை கொடுக்கறது எப்படி sir?
Something needs to be done. பணம் அந்த உயிருக்கு ஈடாகாதுன்றது நானும் ஒத்துக்கிறேன். எப்படி ஆதரவு கொடுப்பீங்க அந்த குடும்பத்துக்கு? ஒரு பெரிய அநியாயம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சமூகமும் அரசும் நிர்வாகமும் ஓடி வந்து உங்களுக்கு ஆதரவு கரம் நீட்ட வேண்டும், உங்களை ஆறுதல் படுத்த வேண்டும், உங்களுக்கு நம்பிக்கை அளிக்க வேண்டும்.
அதை இது போலத்தான் ஏதாவது செய்து நீங்கள் அதை சரி செய்ய வேண்டும். இப்போ அந்த குடும்பம் ஏழை குடும்பம். இப்போ நீங்கள் ஒரு பத்து லட்ச ரூபா பணம், ஒரு அண்ணன் திரு சீமான் அவர்களும் பத்து லட்சம் நிதியை அளித்திருக்கிறார் என்று நான் புரிந்து கொள்கிறேன். அஞ்சு லட்சமோ பத்து லட்சமான்னு தெரியல, கொடுத்துருக்கிறார். இதை வச்சு அந்த குடும்பம் நல்லா இருக்கட்டுமே. ரெண்டாவது பையன் ஒருத்தன் இருக்கான் போல இருக்குது, தம்பி இருக்கான் போல இருக்குது, நவீனோ நான் பேர் நினைவில்லை எனக்கு.
நவீன் தான்.
அதுலயும் சார் உங்களுக்கு வேலை கொடுத்துருக்காங்க, இடமும் கொடுத்துருக்காங்க, எண்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு வேலையை கொடுத்தது இடமும்.
ஆ அது என்னென்னா இதெல்லாம் சரி பண்ணணும். இப்போ அந்த நிதி கொடுத்தாங்கன்னு வச்சிங்கன்னா இந்த குடும்பம் நல்லா இருக்கும். அவங்க அம்மா வந்து இட்லி வியாபாரம் பண்ணி தான் அவனை வளர்த்துச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ அது போல் சிரமப்படாமல் கொஞ்சம் வசதியாக வாழட்டுமே, கொஞ்சம் பேலன்சிங் ஆக்ட்னு வச்சுக்கோங்க. இது நீங்கள் அதுக்காக உயிர் போச்சுன்னா துட்டு கொடுத்தா சரியாயிடுமானா அது ஒரு ஒரு பொலிட்டிக்கலான கேள்வி. ஆனால் இது போல் ஏதாவது கொடுத்து தான் அவர்களை கை தூக்கி விட வேண்டும். நாங்கள் ஒரு தப்பு பண்ணிட்டோம், அதுக்கு பதிலாக இதை செய்கிறோம் அப்படின்ற ஒரு ஆறுதல் அது. அப்படி தான் அதை புரிந்து கொள்ளணும்.
என்னதான் பணம் கொடுத்தாலும் அதுக்கு ஒரு நிவாரணமா அந்த அதிகாரிகளுக்கு ஒரு ஒரு உச்சபட்ச தண்டனை வாங்கி கொடுக்குறதா தானே இருக்க முடியும்.
ரெண்டையும் செய்யணும், ரெண்டையும் செய்யணும், ரெண்டுமே முக்கியம். அது உதவி, இது நீதி. விஜயோட மேடையில் பதாகையும் சாரி வேண்டாம் நீதி வேண்டும், அது உதவி. இமிடியட் ரிலீஃப்னு வச்சுக்கோங்க, உடனடியாக ஏதாவது ஒன்று செய்வது, இதுதான் நீதி. இவனுக்கு தண்டனை, சட்டம் தரக்கூடிய தண்டனையை பெற்று தந்தால்தான் உண்மையான நீதி. நாளை மற்றொருவன் இதை செய்ய மாட்டான். நீங்கள் பணத்தை கொடுத்தீங்கன்னா ஏ அச்சு கொண்டானா துட்டை கொடுத்துக்கலாம்ப்பா உடுப்பான்ட்டு போயிட்டே இருப்பாங்க. இது தவறு.